ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க.
Hello friends, welcome to Lora kitchen. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சுண்டல் சுரக்காய் புளிக்குழம்பு தாங்க செஞ்சுருக்கோம். எப்படி செஞ்சோன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு வடை சட்டி வச்சுக்கலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேங்க. அது கொஞ்சம் வதங்கியதும் ஒரு பெரிய நாட்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கி வரணும், கண்ணாடி பதம் வரணும். வெங்காயம் தக்காளி வந்து தோல் உறிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாங்க. நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், அந்த சூட்லேயே கிளறி விட்டால் மட்டும் போதுங்க. இது ஆறிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் நான் அதை துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் இது கூட நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருவோங்க. இந்த இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளே நாம் இந்த குழம்புக்கு தேவையான சுரக்காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு சுரக்காய் எடுத்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாங்க. தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் சுரக்காயை பொடி பொடியாக நறுக்க வேண்டாங்க, மீடியம் சைஸில் நறுக்கி எடுத்துக்குவோம். சுரக்காய் வந்துட்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. சுரைக்காயில் வந்து நீர்ச்சத்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுரக்காய் அப்புறம் வெண்பூசணி அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால வாரத்துக்கு ஒரு முறை சுரக்காய் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நான் சுரைக்காயை மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு வடை சட்டி வச்சுக்கலாங்க. வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. வெந்தயம் சேர்த்திட்டு வெந்தயம் பொரிஞ்சதும் நாம் நறுக்கி வச்சுருக்க சுரக்காய் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. எல்லா சுரக்காயும் சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுவாங்க. இந்த சுரக்காய்க்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாசிப்பருப்பும் சுரக்காயும் போட்டு கடையல் பண்ணுவாங்க, அதுவும் நல்லா இருக்குங்க. உங்கள் யாருக்கெல்லாம் சுரக்காய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், காய் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஏற்கனவே வந்துட்டு நான் கருப்பு சுண்டல் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேங்க. அந்த சுண்டல் எடுத்து நல்லா அலசிட்டு குக்கரில் வச்சு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த சுண்டலை இந்த சுரக்காய் கூட நாம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருவோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஏற்கனவே அரைக்கிறதுக்கு எல்லாம் வணக்கி ரெடியாக வச்சுருக்கேங்க. மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. அதை இப்போ போய் அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குழம்புக்கு தேவையான மசாலாவை இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச கலவையை நாம் இந்த சுண்டல் சுரக்காய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலரி விடலாங்க.
மல்லித்தூள் மிளகாத்தூள் நான் சேர்த்ததை உங்ககிட்ட காட்ட மறந்துட்டேங்க. இப்போ சுண்டல் சுரக்காய் குழம்பு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் நான் கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இந்த குழம்புல சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அனைத்து பொருளுமே சேர்த்திட்டோங்க. இப்போ இந்த சுரக்காய் வந்து கொஞ்சம் வெந்து வரட்டும். அது வேகிறதுக்காக நம்ம மூடி வச்சுருவோம். மூடி வச்சோம்னா காய் சீக்கிரமாக வெந்துடும். அதனால மூடி வச்சிடலாம். இப்போது காய் நல்லா வெந்துருச்சுங்க. உங்களுக்கு நான் பாருங்கள் எடுத்து காட்டுறேன். நல்லா கிளறி விட்டு இப்போ காய் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு பாருங்கள். நமக்கு சுண்டல் சுரக்காய் புளிக்குழம்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது லஞ்சுக்கு சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னுமே ருசி கூடுதலாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் லஞ்சு கட்டிட்டு நம்ம வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.